Hi everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சாமந்தி செடி நல்லா சீக்கிரமாக வளர்கிறதுக்கு, பசுமையாக வளர்கிறதுக்கு நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். அதே சமயத்தில் டிசீஸ் வராமல் நம்ம மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம் மருந்து. வெத்தலை செடி கூட நான் வச்சுருக்கேன். இப்போ வெத்தலை சீக்கிரமாக வெத்தலை செடி நல்லா வளர்கிறதுக்கு எருவு போடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த வெத்தலை செடி பாருங்கள், சின்ன கவரில் தான் இருக்குது. இது வந்து 30 ருபீஸ்ன்னு வாங்கினேன். சின்ன செடி தான் இது, மாட்டு வண்டியில் வாங்கினேன். இப்போ வந்து நான் லேட் ஆகுது நம்ம நடுறதுக்கு அப்படின்னா இந்த கவர்லேயே நீங்கள் எரு போடலாம். ஏன்னா கொஞ்ச நாள் தான் அவங்களே வச்சு வெறும் செம்மண் தான், இதில் அவ்வளோவா எதுவும் காணும், வெறும் செம்மண் மட்டுமே இருக்குது. எருவெல்லாம் ரொம்ப போடல. அதாவது செங்கல் மண் போல் இருக்குது, அது போட்டால் அவ்வளோவா எரு போட மாட்டாங்க, கொஞ்சமாக தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா இப்போ தான் வச்சு வளர்கிற செடி இது. நம்ம இப்போ இந்த செடிக்கு எரு கொடுத்தா நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். நீங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு கூட நட்டுக்கலாம். அதாவது நட லேட் ஆகுதுன்னா கூட இப்படியே நம்ம எரு போட்டுக்கலாம் இந்த கவர்லேயே. அதே போல் இந்த சாமந்தி பாருங்க, இந்த சாமந்திக்கு ஏற்கனவே நம்ம கொஞ்சம் கம்போஸ்ட் போட்டோம். நான் வீடியோ பண்ணியிருக்கேன் ஏற்கனவே. சாயிலுக்குள்ளே கம்போஸ்ட் போட்டோம். இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்துச்சு, ஹைட் வளர்ந்துச்சு. இன்னும் நுனியெல்லாம் பிஞ்ச் பண்ணல, ஒரு பக்கம்தான் பிஞ்ச் பண்ணியிருக்கேன். நல்லா ஹைட்டாக வந்து சைட்லலாம் பிரான்ச்சஸ் போடுது. அதாவது நம்ம எடுக்கலைன்னா கூட சில இது இலெல்லாம் லீஃப்லாம் விழும். அந்த சமயத்தில் நம்மளுக்கு சைட் பிரான்ச்சஸ்லாம் போட்டுரும். இந்த சாமந்தி செடிக்கு மாவு பூச்சி வராமல் நம்ம ஏதாவது ஸ்ப்ரே பண்ணணும் மருந்து. ஏற்கனவே நான் வேப்ப இலையெல்லாம் தண்ணியில் போட்டு மஞ்சத்தூளோட ஸ்ப்ரே பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். கூடவே வந்து நம்ம சீக்கிரமாக சாமந்தி செடி வளரணும்னா நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், டீத்தூள் போடணும். சீக்கிரமாக பிளான்ட் வளரணும் சாமந்தி பிளான்ட்டு அப்படின்னா. அதே சமயத்தில் வெத்தலைக்கு கூட நீங்கள் போடலாம். அதாவது வெத்தலைக்கு நம்ம சின்ன கவரில் தான் இருக்குது, ஒவ்வொரு ஸ்பூன் போட்டால் போதும். சின்ன பாட்டுனால இது ஒரு ஸ்பூன்னு சொல்லியிருக்கிறேன். சின்ன பாட்டுக்கு ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். சின்ன கவருக்கு ஒரு ஸ்பூன் டீத்தூள் போட்டாலே போதும். இப்போ தான் வச்சுருக்கிற செடியாக இருந்தால் புதுசாக நீங்கள் ஒரு ஸ்பூன் போடணும். கொஞ்ச நாள் வளர்ந்த பிளான்ட்டு அப்படின்னா நீங்கள் 2 ஸ்பூன் போடலாம். இப்போ வந்து வெத்தலை செடிக்கு பாருங்கள், இது போல் சைடில் வந்து ஃப்ரீயாக இருக்கிற பக்கமாக எடுத்து சாயில் சீண்டிட்டு நீங்கள் கொஞ்சமாக டீ தூள் போடணும். வெத்தலை செடி வந்து கொஞ்சம் நிழல் பக்கமாகவே புதுசு வாங்கினீங்கன்னா நிழலில் தான் வச்சு வைக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது. ஏன்னா வெத்தலை வராதுக்கு காரணம் தான். அதே போல் நிறைய அதுக்குன்னு இஷ்டத்துக்கு தண்ணி ஊற்றக்கூடாது, லிமிட்டாக ஊற்றினாலே போதும். டெய்லி ஒரு வாட்டி ஊற்றினாலே போதும். நீங்கள் மணல் கலந்த மணல் தான் நடணும்.
வெத்தலை செடி இந்த மாதிரி மேல் மண்ணில் கொஞ்சமாக டீ தூள் பவுட்ரு, டீ தூள் வேஸ்ட்டு போட்டுட்டு தண்ணி விடணும். இப்போ ஏற்கனவே சாயிலெலாம் ஈரமாக தான் இருக்குது, அதனால நான் தண்ணி விடலை. டீ தூள் மட்டும், டீ தூள் வேஸ்ட்டு மட்டும் போட்டுட்டேன். இந்த சாமந்தி பிளான்ட்டுக்கு வந்து மாவு பூச்சி வரும், இல்லைன்னா சின்ன சின்னதாக பிளாக் கலரில் இருக்கும் கசகச போல சைஸில், அந்த மாதிரி கூட வந்தால் கூட நீங்கள் இந்த மருந்தே ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ நான் சொல்கிறது நல்லாவே போகும். ஏற்கனவே மஞ்சத்தூள், வேப்ப இலை இந்த ரெண்டுமே ஸ்ப்ரே பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன் தண்ணியில் ஊற வச்சுட்டு. இந்த சாமந்தி பிளான்ட்டுக்கு இப்போ என்ன ஸ்ப்ரே பண்ண போகிறோன்னா பாருங்கள், காய்கறி வேஸ்ட்டு. காய்கறி வேஸ்ட்டு எந்த காய்கறி வேஸ்ட்டுன்னா வெண்டைக்காய் வேஸ்ட்டு. வெண்டைக்காவும் வெங்காயம் தோல் போட்டுக்கலாம் நம்ம. நீங்கள் கொஞ்சமாக பூண்டு தோல், கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு தோல் போட்டுக்கலாம், நிறைய போடக்கூடாது. அதாவது பூண்டு தோல் நான் எப்படி சொல்கிறேன்னா ஒரு ஸ்பூன் வந்துட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு மிக்சி கப்பில் ஒரு ஸ்பூன்னு சொல்லியிருக்கேன். கொஞ்சமாக வந்து நீங்கள் கேர்டு சேர்க்கணும், தயிர். இதோடவே நீங்கள் காய்கறி கூடவே ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு ஒரு புடி காய்கறி வேஸ்ட்டு போட்டு தண்ணியில் ஊற வைக்கணும். அதாவது ஒரு கிளாஸோ ரெண்டு கிளாஸோ தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு 3 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப நாள், அதாவது 10 டேஸ் வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாவு பூச்சி, இந்த கருப்பு கலரில் பிளாக் கலரில் இருக்க பொடி பூச்சிலாம் கூட போயிடும். எத்தனை நாள் வச்சுருந்தாலும் நல்லது தான். அதாவது ரொம்ப நாள் வச்சுருந்தா கூட ரொம்ப நல்லது. நீங்கள் 10 நாள் அப்படியெல்லாம் வச்சுருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும். கொஞ்சமாக நீங்கள் வேப்பிலை போட்டால் போடலாம், இல்லைன்னா லெமன் ஜூஸ் போடலாம். இப்போ நான் அந்த மாதிரி தான் காய்கறி வேஸ்ட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு கொஞ்சமாக கேர்டு சேர்க்குறோம். கேர்டுன்னா கொஞ்சமாக தயிர், ஒரு ஸ்பூன் தயிர், காய்கறி வேஸ்ட்டு அதை மாதிரி சேர்த்துட்டு நான் வந்து கொஞ்சமாக இதில் தேன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம தயிர் சேர்க்கும்போது ரொம்ப நல்லது பிளான்ட்டுக்கு. மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது போன வாட்டி கூட நான் தயிரெல்லாம் மோர் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். லீஃப்லாம் கூட சூப்பராக இருக்கு பாருங்க. அப்பப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போது இந்த நுனியில் தான் எப்போவுமே பூச்செல்லாம் பிடிக்கும் பாருங்கள். இந்த நுனியில் தான் அதிகமாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து அந்த பிளாக் கலரில் கசகச மாதிரி இருக்கும் பாருங்க, அதுலாம் இந்த இடத்துலலாம் வரும். அதிகமாக மேலே தான் நுனியில் வரும். அதுக்கு தான் நீங்கள் வந்து மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணணும் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டு நீங்கள் 10 டேஸ் வரைக்கும் ஊற வச்சிட்டாவே அதுவே நீங்கள் பிளான்ட்டுக்கு ஃபங்கிசைடாக வேலை செய்யும். நீங்கள் வந்து டர்மரிக் பவுட்ரு கூட போடலாம், நீங்கள் மஞ்சத்தூள் கூட இதில் சேர்த்துக்கலாம் ஒரே டைம் கூட. நான் என்னென்னா அப்பப்போ மாற்றி மாற்றி நம்ம கொடுக்கலாம். அப்படி இப்போ இந்த வாட்டி நம்ம காய்கறி வேஸ்ட் கொடுக்குறோம், அடுத்த வாட்டிக்கு மஞ்சத்தூள் வேப்ப இலை அந்த மாதிரி. ஆனால் நான் இந்த காய்கறி வேஸ்ட்டில் கொஞ்சமாக தேன் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி லீஃபெல்லாம் அடிக்கணும். இது வந்து நல்ல புளிச்ச வாசனை வரும், ஸ்மெல்லு ரொம்ப ஸ்மெல்லெல்லாம் வராது, புளிச்ச வாசனை நல்லா தான் இருக்கும். ஏன்னா தேன் சேர்த்ததுனால நம்மளுக்கு பரவாயில்லன்னு தோணும்.
அந்த நுனியில் மட்டும் நீங்கள் கண்டினியூவாக அடிக்கிறதா இருந்தால் ஒரு நாள் டு ஒரு நாள் இந்த மாதிரி நுனியில் மட்டும் கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் நீங்கள் சாமந்தி செடிக்கு. அப்போ தான் மேலே வந்து பூச்செல்லாம் வராது, நல்லாயிருக்கும் பிளான்ட்டு. நிறைய கிளை வரணுன்னா பிஞ்ச் பண்ணி விடணும். இப்போ இது போல் நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம இந்த வெத்தலை செடிக்கு கொஞ்சமாக டீ தூள் போட்டோம். இப்போ வந்து இந்த டீ தூள் வந்து சாமந்தி செடிக்கு போடலாம். ரொம்ப நல்லது. அப்பப்போ டீ தூள் ஒரு ஒரு ஸ்பூனாக நீங்கள் பிளான்ட்டுக்கு சேர்த்துட்டே வந்தால் சாமந்தி பிளான்ட்டுக்கு சீக்கிரமாக வளரும், பசுமையாகவும் இருக்கும். இந்த மாதிரி டீ தூள் வேஸ்ட்டு சேர்க்கும்போது. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.